ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது முருங்கைக்காய் வத்தலுங்க. இந்த முருங்கைக்காய் வத்தல் இப்போ வந்து சீசன், முருங்கைக்காய் சீசனுங்க, வெயில் காலமும் கூட. இந்த சமயத்தில் நல்ல விலையும் சீப்பாக, வீட்டில் மரம் இருந்தாலும் காய் எடுத்துக்கலாம், இல்லை கடைகள்லேயும் ரொம்ப சீப்பாக கிடைக்குங்க. கிடைக்கும் போது நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ நான் பாருங்களேன், ஒரு இருபது முருங்கைக்காய் மட்டும் எடுத்து வத்தல் போட்டேங்க. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரொம்ப முத்தலும் இல்லை, ரொம்ப பிஞ்சும் இல்லை, நடுத்தரமான காயாக ஒரு இருபது காய் எடுத்து நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. கழுவி எடுத்துட்டு அதை வந்து நம்ம என்ன சைஸ் வேணுமோ அதுக்கு ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க எல்லாத்தையும். பாருங்கள், தான் நறுக்கி எடுத்தாச்சு. ஒரு தாம்பாளத்தில் போட்டிருக்கேங்களா. இந்த காயை வந்து இப்போ நம்ம வேக வைக்கணுங்க. அரை வேக்காடு வெந்தால் போதுங்க. ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் வெந்ததுன்னா போதும். முழுசாக ஃபுல்லாக வேக வைக்கணும்னு இல்லைங்க. இதை வந்து ஒரு பெரிய பாத்திரம், நான் இட்லி பாத்திரத்தில் தான் போட்டுக்கிறேங்க. அதில் வந்து காயை போட்டுட்டு இந்த காய்க்கு ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் நல்லா ஸ்கூப்பாக ரெண்டு ஸ்பூன் போடணுங்க. அதுக்கு நான் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டேன். ஸ்கூப்பாக ரெண்டு ஸ்பூன் போடணும். தனி மிளகாத்தூள் போட்டுக்குங்க. இந்த காய்க்கு தேவையான அளவு உப்புன்னா ஒரு அரை உப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம குழம்புல போடும்போதெல்லாம் அதுலேயே உப்பு போடுவோம், அதனால் அரை உப்பு போட்டால் போதுங்க. உப்பும் போட்டுட்டு நல்லா அதுக்கு தேவையான அளவு தண்ணிங்க ஊற்றி, காய் முழுகிற வரைக்கெல்லாம் ஊற்ற வேணாங்க, கொஞ்சமாக ஊற்றுனா போதுங்க. ஊற்றி மூடியை போட்டு வேக விட்டுணுங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து காயை கிளறி விட்டு பெரட்டி பெரட்டி விடணுங்க. நல்லா பெரட்டி விட்டோம்னா தான் எல்லா காயும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நான் வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஐஸ் டம்ளருக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. அவ்வளோதான். அதுலேயே காய் வெந்துடுங்க. நல்லா கிளறி விடணுங்க. நல்லா கிளறி கிளறி விட்டோம்னா கீழே இருக்க காய் மேலேயும் மேலே இருக்க காய் கீழேயுமே அப்பப்போ கிளறி விட்டுட்டோன்னு வைங்களேன், சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காதுங்க. இப்போ அப்படியே மூடியை போட்டு மூடிடலாங்க. மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன், நல்லா வெந்துடும். ஒரு அறுபது பர்சன்ட் வெந்தால் போதுங்க. முழுசாக வேக விட்டோன்னு வைங்களேன், காய் உடையும். பாருங்கள், இந்த அளவு ஐஸ் டம்ளருக்கு, அதாவது பெரிய டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இதிலே நம்ம கிளறி விட்டு கிளறி விட்டு வேக வச்சு எடுத்துடலாங்க. சீக்கிரமாக வந்து மூடி போட்டு வேகும்போது சீக்கிரம் வெந்துடுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து அதே தாம்பாளம், நல்லா பெரிய தாம்பாளத்தில் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ஷீட் இருந்ததுன்னா அதில் விரித்து போட்டு கூட போட்டுக்கலாங்க. நான் தாம்பாளத்தில் தான் வைக்க போகிறேங்க. பாருங்கள், நல்லா இதாகிடுச்சுங்களா. அப்படியே கிளறி விடுங்க. கிளறி விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துடுங்க. மேலே கீழே நல்லா சுற்றி சுற்றி கிளறி விட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாகவும் வெந்துடும் காய் நல்லாவே. சரிங்களா? இப்போ இந்தமாரி கிளறி விட்டு வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துடலாம். இது வந்து ஒரு டம்ளர் ஊற்றினோம்னா நம்மளுக்கு தண்ணி போதுங்க இந்த காய்க்கு. நான் ரெண்டு டம்ளர் ஏன் ஊற்றிருக்கேன்னா இன்னொரு பேட்ச் போட்டு வேக வைக்கிறதுக்காகங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இன்னொரு பேட்ச் போட்டு வேக வைக்கும்போது அதே தண்ணியில் போதும். அதுக்காக தான் நான் ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து ஒரே ஒரு இது இந்த ஒரு பேட்ச் மட்டும் வேக வைக்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் போதும். பாருங்கள், காய் வெந்துருச்சு, முக்கால் வேக்காடு வந்துருச்சுங்க.
இந்த அளவு வெந்தால் போதுங்க. ரொம்ப இதாக இருந்தால் உடையும் காய். இந்த அளவு வெந்தால் போதும். அப்படியே அந்த தண்ணியை விட்டு காயை வந்து தனியாக எடுத்து தாம்பாளத்தில் போட்டுடலாங்க. திரும்ப அதே மாதிரி இந்த அளவு தான் இன்னும் காய் வச்சுருக்கிறேன், அது தனியாக அதையும் இதே தண்ணியில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. எடுத்து தனித்தனியாக காய வச்சிட்டோன்னு வைங்களேன், நல்லா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டே நாள் போதுங்க, நல்லா காஞ்சி வந்துடும். எடுத்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோ பாருங்கள். இந்த முக்கால் வேக்காட்டுக்கே ஒரு சில காய் ஒன்று ஒன்று உடஞ்சிருச்சுங்க எனக்கு. அதனால் அந்த ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் வேகணுங்க. எடுத்து தாம்பாளத்தில் போட்டு நல்லா வெயிலில் வச்சிடணுங்க. நல்லா வெயிலில் வைக்கணும். அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாள் வெயில் போதுங்க. இது நல்லா காஞ்சிரும். காஞ்சா நல்லா க எடுத்தோன்னு வைங்களேன், வத்தல் கலகலன்னு சவுண்டு வரும் நல்லா. அதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா புளிக்குழம்பெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்க, அப்போ முருங்கைக்காய் போட்டுக்கலாம், சாம்பார்லேயும் போடலாம். பாருங்கள், இப்போ தாம்பாளத்தில் எடுத்து வச்சுட்டாங்க. கொண்டு நம்ம மாடியில் வச்சிடலாம். சாயங்காலம் பாருங்கள் எந்த அளவு ஆயிடுச்சுன்னு. காலையில் நான் போட்டு எடுத்து வச்சேன், இது சாயங்காலம் இந்த அளவு ஆயிருக்குங்க. இதவே இன்னும் மறுநாளும் வைக்கணும், நாளைக்கு வச்சோன்னு வைங்களேன், நல்லா காஞ்சிருங்க. அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம வத்த குழம்புக்கு போட்டு வைக்கலாம். முருங்கைக்காய் கிடைக்காத நேரத்துல எல்லாம் கிலோ இப்போ பார்த்தீங்கன்னா கிலோ அஞ்சு ரூபா நாலு ரூபாய்க்கு விற்கிறாங்க இல்லையா? ஆனால் சி அன்சீசனில் பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபா கூட விற்கிறாங்கங்க. அந்த மாரி டைமில் இந்தமாரி வத்தல் வச்சுட்டு நம்ம சாம்பார் வைக்கலாம், வத்த குழம்பு வைக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. பாருங்கள், மறுநாளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு நல்லா சுண்டை காஞ்சி வந்துருச்சுங்க. தட்டு நிறையா இருந்தது இல்லைங்களா, தாம்பாளம் ஃபுல்லாக இருந்த காய் எந்த அளவுக்கு கம்மியாயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு காஞ்சா போதுங்க. நீங்களும் போட்டு பாருங்களேன். Thank you friends.